எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் வீடியோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில் வந்து என்ன டிஃபன் பண்ணியிருக்கேன், மத்தியானம் வந்து என்ன லஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இட்லி மாவு வந்து ஒரு சின்ன கப்பு மாவு தாங்க இருந்தது. மாவு தீர்ந்து போச்சு. சரி, அந்த மாவில் கூட கொஞ்சம் மைதா மாவு ஒரு கரண்டியும் கோதுமை மாவு ஒரு கரண்டியும் போட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு கொஞ்சம் 2 ஜீரகம் போட்டு தோசை மாதிரி ஊற்றிட்டுருக்கேங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். பூண்டு பொடி கொஞ்சம் இருக்குது. காலையில் டிஃபனுக்கு தோசை ஊற்றிட்டுருக்கேன். மத்தியானம் இன்றைக்கி என்ன லஞ்சு பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் சாதம் தாங்க பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் இன்றைக்கி எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். காய் வந்து இன்றைக்கி செய்ய நேரம் ஆயிடுச்சு, அதனால் செய்ய முடியல. சரியாக அவன் ஸ்கூலுக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் பொரிச்சிட்ருக்கேங்க அவனுக்கு. இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி சாம்பார் சாதம் பண்ண போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். நான் இப்போ வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதே கப்பால் ஒரு 3/4 கப்புக்கு துவரம் பருப்பும் ஒரு 1/4 கப்பு சிறுபருப்பும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கப்பில் வந்து 3/4 அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் பைத்தம் பருப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. மீதி இருக்கிற 1/4 கப்புக்கு வந்து பைத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து இங்கே குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ அரிசியை 3 வாட்டி நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டிருக்கேங்க. ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி அளவு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கப்பு அரிசி ஒரு கப்பு பருப்பு இல்லைங்களா, 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு, பெருங்காய பொடி எல்லாத்தையும் போட்டு ஒரு வாட்டி நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கரை மூடி 4 விசில் வர வரலும் விட்டுடலாம். பக்கம் அடுப்பில் குக்கர் விசில் வந்துடுச்சுங்க, ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இந்த பக்கம் வாணலில் வந்து இப்போ சாம்பாருக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வாணலில் 3 ஸ்பூனு தனியா, 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு 5-6 வத்த மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம்.
இப்போ தேங்காய் வந்து அரை மூடியில் பாதி கால் மூடி தேங்காய் வந்து எடுத்து அதில் போட்டுக்கலாம். இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் துருவ நேரம் இல்லைன்றதுனால எங்கள் வீட்டுக்காரரை அப்படியே கத்தி வச்சு எடுக்க சொல்லிட்டேன். கால் மூடி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு இப்போ தாளிச்சிக்கலாம். இந்த பக்கம் வந்து சாதம் பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு சாதமும் பருப்பும். இப்போ வந்து நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை போட்டு. இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிச்சிக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு, வாசனைக்கு நல்ல வத்த மிளகா, கொஞ்சம் ஜீரகம், அவ்வளோதாங்க. இது மட்டும் தாளித்தா போதும். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியும் அதிலே போட்டிருக்கேன்.
ஆ சரிங்கம்மா.
இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து அந்த அரிசி பருப்பு வேக வச்சோம் பார்த்திங்களா, அதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன்.
ஆ சரிங்கம்மா.
காய் வேகிறதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறதுனால இதுக்கு மட்டும் வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்க, ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஜாரை நல்லா கழுவி ஊற்றிக்கலாம். நீங்கள் எது செஞ்சாலும் இந்த மாதிரி கிரேவிலாம் கைப்படாமல் இந்த அரைச்சி ஊற்றுறத கையை விட்டு கழுவி ஊற்றாமல் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் செஞ்சிங்கன்னா சீக்கிரம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா புளி, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இந்த ஜாரில் இன்னும் கொஞ்சம் அந்த வந்து மசாலா இருக்குது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ கைப்படாமல் எல்லா வேலையும் செஞ்சாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே காய் வந்து நான் என்னென்ன காய் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சௌசௌ, முள்ளங்கி, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, தக்காளி.
இந்த காய் பீன்ஸ் எல்லாம் என்கிட்ட இன்றைக்கி இல்லைங்க. அதனால் இந்த காய் மட்டும் கட் பண்ணி போட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்திருக்கேன். சாதம் வந்து இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு. ரொம்ப குழைவாகவும் இல்லாமல் உதிர் உதிராகவும் இல்லாமல் நல்லா கரெக்டான பதத்துக்கு வெந்திருக்கு. இப்போ நான் சொன்ன அளவே தண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது சூடாகவே இருக்கணும். ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். சாதம் வந்து சாம்பார் ஊற்றும் போது சூடாக இருக்கணுங்க, இல்லைன்னா கட்டி கட்டின மாதிரி ஆகிடும். இப்போ குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் கொஞ்சம் வாயில் ஊற்றி பார்த்தா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. நம்ம அந்த காயில் இருக்கிற தண்ணியில் வேறு கொஞ்சம் உப்பு இருக்கும் இல்லைங்களா, அதனால் அந்த தண்ணியை இதில் சேர்த்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருந்ததுங்க. ஏன்னா அளவு தெரியாமல் உப்பு போட்டுறக்கூடாதுன்றதுனால தான் அந்த தண்ணியை ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது. குழம்பு வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இந்த டைமில் நம்ம காயை சேர்த்துட்டோம்னா காய் வந்து கொஞ்சம் அந்த கத்திரிக்காயெலாம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு மாதிரி குழஞ்சிரும். அதனால் குழம்பு கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்ம அந்த வேக வச்ச காயை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சம் கொதிக்கிற சாம்பாரில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் அந்த அரிசி பருப்பு கூடவும் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருக்கேன். குழம்பு கொதிக்கும் போது பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குன்றதுனால கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த காயை எடுத்து இதில் கொட்டிட்டு நம்ம அந்த சாதத்தில் சேர்த்துக்கலாம். சாதம் இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இந்த டைமில் வேக வச்சுருக்கிற காயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு கொதி வரட்டும். ஏன்னா காயும் ஆல்ரெடி வெந்துருச்சு, நம்ம இந்த குழம்பும் கொதிச்சிடுச்சு. காயில் வந்து காரம் பிடிக்கணுன்றதுனால, புளிப்பு காரம் பிடிக்கணுன்றதுனால ஒரே ஒரு கொதி விட்டால் போதும். இப்போ இந்த டைமில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையை அதை கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் ஈஸியான சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ அப்படியே எடுத்து நம்ம அந்த சாதத்தில் கொட்டி கிளறிட்டோம்னா சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடும். குழம்பு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டுங்க.
இந்த அளவு கொதிச்சா போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். எடுத்து இப்போ இந்த சாதத்தில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா அப்படியே கிளறி விட்டுடலாம். நான் இப்போ ஃபுல்லாக கிளறிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபைனல் டச்சாக நம்ம வந்து நெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் சாதம். இது வந்து கொஞ்சம் பழைய நெய் கொஞ்சம் பாத்திரத்தில் இருந்ததுங்க. அதை வந்து ஃபுல்லாக காலி பண்ணிடலாமேன்னு இப்போ எடுத்து இதில் போட்டுட்ருக்கேன். அது வந்து இந்த பனிக்கு வந்து நல்லா உறைஞ்சி இருந்தது. அதனால தான் இந்த ஸ்பூனை சூடு சாதத்தில் வச்சோம்னா உருகிடுன்றதுனால தான் ஸ்பூனை வந்து அந்த சாதத்துக்குள்ளே வச்சு எடுக்கிறேன். அதே மாதிரி மீதி இருக்கிறது இதை வந்து அடுப்பில் வச்சிங்கன்னா பாத்திரம் வந்து ஒரு மாதிரி கீழே கருப்பாகி போயிடுதுங்க. அதனால தான் சூடாக சாதத்தை எடுத்து அதுக்குள்ளே போட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா குலுக்கிட்டு நம்ம கொட்டிட்டோம்னா நெய் ஃபுல்லாக உருகி இதில் வந்துடும். இப்போ நல்லா குலுக்கி அதில் கொட்டியாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா தள தளன்னு சாம்பார் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு நான் தொட்டுக்க இன்றைக்கி அப்பளம் தாங்க பொரிக்க போகிறேன். வேறு எதுவும் சைட் டிஷ் பண்ணலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.